Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வல்லமை உள்ள வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, அவரே நமக்கு வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நமக்காய் வேண்டுதல் செய்கிற ஒரு நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். நமக்காய் ஜெபிக்கிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். நமக்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற ஒரு நல்ல ஆண்டவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை இப்படி நீங்கள் யோசித்து பாருங்கள். எனக்கு ஜெபிப்பதற்கு யார் இருக்கிறார்களோ இல்லையோ, எனக்காய் வேண்டுதல் செய்வதற்கு ஒருவர் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஒருவேளை என் குடும்பத்தில் என்னை தவிர வேற யாரும் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். அநேக நேரத்துல நான் மாத்திரம்தானே என் குடும்பத்துக்காக ஜெபித்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்காக ஜெபிக்கிறதுக்கு யாரும் இல்லையே. சோத்திரம். ஒரு சில ஊழியக்கார்ட்ட சொல்லலாம், ஒரு சில வெளியில தெரிஞ்ச ஊழியக்காரர்கிட்ட தீர்க்கதரிசிட்ட சொல்லலாம். நான் சொல்லுகிறேன், யார் உங்களுக்காய் வேண்டுதல் செய்ய இருக்கிறார்களோ இல்லையோ, உங்களுக்காய் வேண்டுதல் செய்ய ஒருவர் இருக்கிறார். உங்களுக்காய் பரிந்து பேச ஒருவர் இருக்கிறார். நான் அந்த வார்த்தை இப்படி யோசிக்கிறேன், அவர் எழுந்ததனுடைய பிரதான நோக்கமே எனக்காய் வேண்டுதல் செய்வதற்காய். ஹல்லேலூயா. அவர் உயிரோடு எழுந்ததனுடைய மிகவும் முக்கியமான காரணமே எனக்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுவதற்காய். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அவர் உங்களுக்காய், உங்கள் குடும்பத்திற்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேச போகிறார். அவர் உங்கள் குடும்பத்திற்காய் வேண்டுதல் செய்ய போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுக்காய் அவர் வேண்டுதல் செய்ய போகிறார். உங்களுடைய கையின் பிரயாசங்களுக்காய், உங்களுடைய தேவைகளுக்காய், உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காய் அவர் உங்களுக்காய் வேண்டுதல் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? வேதத்தில் அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் செய்கிறவர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் சாதாரணமானவர் அல்ல, பெருமூச்சோடு எனக்காய் வேண்டுதல் செய்கிறார். ஒருவேளை நான் சோர்ந்து போய் படுத்திருக்கலாம், நான் செபிக்க முடியாமல் தூக்கி போட்டு இருக்கலாம், நான் செபி ஜெப நேரம் இல்லாம நான் என்னுடைய ஜெப நேரத்தை ஜெப பகுதியை நான் குறைத்து போட்டு விட்டு இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கிறது, எனக்காய் வேண்டுதல் செய்வதற்காய் இயேசு இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் குடும்பத்திற்காய் இயேசு இருக்கிறார். எனக்காய் ஜெபிப்பதற்கு, எனக்காய் பிதாவினிடத்தில் பதிலை பெற்றுத் தருவதற்கு என்னுடைய இயேசு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அவர் உங்களுக்காய் வேண்டுதல் செய்கிற ஆண்டவர். அநேக நேரத்தில் நம்ம இப்படி யோசிப்பதுண்டு, என்னுடைய ஜெபம் ஏன் பதில் கிடைக்கல? ஒருவேளை நான் அந்த அளவுக்கு பரிசுத்தம் இல்லையா? என் ஜெபம் என்ன ஏன் கேட்கப்படல? ஏன் என் ஜெபத்துக்கு பதிலே வராதா? என் ஜெபம் ஃபெயிலா போயிடுச்சா? அநேக நேரங்களிலே நம்முடைய ஜெபத்தின் மேல பல சந்தேகங்கள் இருக்கிறது. இத்தனை வருஷமா நான் ஜெபம் பண்றேன், எனக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லையே. இவ்வளவு நாளா நான் கண்ணீர் வடிக்கிறேன், எந்த ரெஸ்பான்ஸ் இல்லையே. ஒருவேளை தேவனுக்கு பிடித்தமில்லாத ஏதாவது காரியத்தை நான் செய்கிறேனா? ஒருவேளை ஏன் என்னுடைய ஜெபம் ஃபெயிலா போய்கிட்டு இருக்குது? ஏன் என் ஜெபத்திற்கு எந்த ஒரு பதிலும் வரல? அநேக கேள்விக்குறிகள் இன்றைக்கும் நமக்குள்ளாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். தாவீதே இந்த வார்த்தையை சொல்லி இப்படி இப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறான், ஸ்தோத்திரம், என்னுடைய ஜெபமும் திரும்ப என் மடியிலே வந்தது. ஸ்தோத்திரம். நான் ஜெபம் பண்றேன், அந்த ஜெபத்தினுடைய பதில் வராம என்னுடைய ஜெபமே திரும்ப என் மடியில் வந்தது அப்படிங்கிறான். ஸ்தோத்திரம். அநேக நேரத்தில் நமக்கும் இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது உண்மை. பல முறை ஜெபித்து ஜெபித்தும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாம என் ஜெபத்துக்கெல்லாம் ஆண்டவர் பதில் தருவாரா? எனக்கு என்னுடைய ஜெபத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நான் சொல்லுகிறேன், ஒருவேளை கடந்த நாட்களில் நீங்கள் வடித்த கண்ணீருக்கு பதில் கிடைக்காமல் போயிருக்கலாம். கடந்த நாட்களில் நீங்கள் பண்ணின வேண்டுதலுக்கு, நீங்கள் பண்ணின உபவாசத்திற்கும், நீங்கள் வடித்த கண்ணீருக்கும் ஒருவேளை உங்களுடைய ஜெபத்திற்கு இதுவரை பதில் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளையே, நீ அழவேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், உங்களுக்காய் வேண்டுதல் செய்கிற இயேசு உன் வலது பாரிசத்தில் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God, hallelujah. நான் சொல்லுகிறேன், நான் இப்படி யோசிக்கிறேன், என்னுடைய ஜெபம் ஃபெயிலா போனாலும் ஃபெயிலா போகும், ஆனால் எனக்காய் வேண்டுதல் செய்கிற இயேசுவினுடைய ஜெபம் ஒரு நாளும் ஃபெயில் ஆகாது. எத்தனை பேர் இந்த வார்த்தை ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. Praise the Lord, hallelujah. என்னுடைய பரிசுத்த குறைவுனால, என்னுடைய ஜெப குறைவுனால, ஸ்தோத்திரம், என்னுடைய ஆவிக்குரிய குறைவுனால ஒருவேளை என் குடும்பத்திற்காய், என் பிள்ளைகளுக்காய், என் ரட்சிப்பிற்காய், என்னுடைய உயர்வுக்காய் நான் செபித்த ஜெபங்கள் ஒருவேளை ஃபெயிலா போயிருக்கலாம். நான் செபித்த ஜெபத்திற்கு ஒருவேளை பதில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர், ஸ்தோத்திரம், எங்களுக்காய் எங்கள் குடும்பத்திற்காய் வேண்டுதல் செய்கிற இயேசு ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் ஃபெயிலா போகாது. சோத்திரம். அந்த ஜெபம் பரலோகத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டுதான் கடந்து வரும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த நாளை அறிக்கை செய்யுங்கள். சோத்திரம். ஆண்டவர் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறார். ஒரு பெரிய வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளது. ஸ்தோத்திரம். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அநேகத்தை நம்ம யோசிப்பதுண்டு, ஒருவேளை நான் நீதிமான் இல்லையோ. ஆனா நீதிமான் என்கிற வார்த்தைக்கு இந்த உலகத்தில் ஒரே ஒரு சொந்தக்காரர் இருக்கிறார். அவர்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாய்த்தான் இருக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தினால் விலையேறப்பெற்ற மகிமையினால் கழுவப்பட்ட நீதிமான்களாய்த்தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய நீதியின் மேல இன்றைக்கும் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட சந்தேகம் இருந்தாலும் அதை தூக்கி ஓரமா வச்சிருங்க. இன்னொரு நீதிமான் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்காய் வேண்டுதல் செய்கிற நீதிமான் இருக்கிறார். ஒருவேளை என்னுடைய ஜெபம் குறைவுள்ளதா இருக்கலாம், ஆனால் நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ள வார்த்தையின் பிரகாரம் எனக்காய் மிகவும் பலனுள்ள ஜெபத்தை ஜெபிப்பதற்கு என் இயேசு இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். உங்களுக்காய் அவர் ஜெபிக்க போகிறார். உங்களுக்காய் ஜெபித்து சத்துருவிடத்தில் போராடி உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வர போகிறார். உங்களுக்காய் ஜெபித்து போராடி பிதாவினுடைய சமூகத்தில் அவர் உங்களுக்காய் பரிந்து பேச போகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பேதுருவை பார்த்து சொல்கிறார், பிசாசானவன் சொலவுல போட்டு உன்னை புடைப்பதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காய் வேண்டுதல் செய்து. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. சத்துரு வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறானா, பேதுரு இவ்வளவு பிரச்சனையில இருக்கிறான், அவனை சொலவுல போட்டு புடைக்கணும், அவனுடைய விசுவாசத்தை, அவன் ஆவிக்குரிய வாழ்க்கைய என்கிட்ட கொடுங்க அப்படின்னு இயேசுவிடத்துல போய் போராடுகிறான். ஆனா ஆண்டவர் சொல்றாராம், ஸ்தோத்திரம், பேதுருவே, உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காய் வேண்டிக் கொண்டேன். Praise God. ஏ, எவ்வளவு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. இன்றைக்கும் நான் ஒளிந்து போகாதபடி, என் ஆவிக்குரிய வாழ்க்கை ஒளிந்து போகாதபடி, என் பிள்ளைகள் ஒளிந்து போகாதபடி, என் வீடு ஒளிந்து போகாதபடி இருப்பது என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, எனக்காய் ஒருவர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். Praise God. ஹல்லேலூயா. என் குடும்பத்திற்காய் அவர் வேண்டுதல் செய்கிறபடியினால் நான் ஒளிந்து போகாமல் இருக்கிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தை உண்மை அப்படின்னு சொல்றீங்க? Praise God. ஏய், நீங்கள் நிர்மூலமாக அது இருப்பது உங்க ஜாதி பெருமையோ பண பெருமையோ உங்களுடைய தியாகமோ உங்களுடைய எந்த ஒரு காரியமும் இல்லை.
நான் ஒளிந்து போகாதபடி அன்றைக்கு பேதுருவுக்காய் ஸ்தோத்திரம் விடாப்பிடியாய் வேண்டுதல் செய்த அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் எனக்காய் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். என் விசுவாசத்திற்காய் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். என் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காய் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, அவருடைய வேண்டுதல் உன் பட்சத்தில் இருக்கிற வர சத்துரு உன்னை தொட முடியாது. அவர் உங்களுக்காய் வேண்டுதல் செய்ய செய்ய உன் பிள்ளைகளை சத்துரு ஒரு நாளும் சொலவுல போட்டு புடைக்க முடியாது. அவர் உங்க குடும்பத்திற்காய், உங்க ஊழியத்திற்காய், உங்க சபைக்காய் வேண்டுதல் செய்ய துவங்கி விட்டார். ஆகவே இனி ஒரு நாளும் சத்துரு சொலவுல போய் போட்டு புடைக்க முடியாது. எத்தனை பேர் உண்மைன்னு சொல்றீங்க? விசுவாசமா தொடர ஆரம்பிங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க, எனக்காய் வேண்டுதல் செய்கிற ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பிரச்சனைகள் வரட்டும், எத்தனை போராட்டம் வரட்டும், தைரியமா சொல்லுங்க, அவரே வேண்டுதல் செய்கிறவர். ஹல்லேலூயா. அவரே எனக்காய் வேண்டுதல் செய்கிறவர். உங்க உங்க பிள்ளைங்க வேற ட்ராக்ல போறாங்களா? தைரியமா சொல்லுங்க, என் பிள்ளைகள் ஸ்தோத்திரம் அவருடைய ஜெபத்தினால் வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். Praise God. என் கணவர் அவருடைய ஜெபத்தினால் வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஜெபம் அல்ல, என்னுடைய ஜெபம் ஜஸ்ட் சப்போர்ட், அவ்வளவுதான். ஆனா அவருடைய ஜெபம் அவனை ஒளிந்து போகாமல் பாதுகாத்துக் கொள்ளும். சத்துரு வெள்ளம் போல வாலிப பிள்ளைகளை சுத்தி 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 வந்தாலும் என்னுடைய ஜெபம் அவனுக்கு சின்ன சப்போர்ட்டா இருந்தாலும், ஆனால் அவருடைய ஜெபம் சாத்தான் பக்கத்துல வராதபடி, சொலவுல போட்டு புடைக்காதபடி, அவனுடைய ஆவிக்குரிய பரிசுத்தம் ஒளிந்து போகாதபடி அவனுக்காய் கர்த்தர் ஜெபிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கிறீங்க? அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வரட்டும். மறுபடியும் மறுபடியும் அறிக்கை செய்யுங்க, எனக்காய் வேண்டிக் கொள்ளுகிறவர் அவரே. ஹல்லேலூயா. என்னுடைய ஜெபம் ஃபெயிலா போனாலும் பரவாயில்ல, அவருடைய ஜெபம் ஒரு நாளும் ஃபெயிலா போகுது. அதனால நம்ம ஜெபிக்காம இருந்துடலாமா? இல்ல. ராஜா எஸ்தரை பார்த்து கேட்கும் பொழுது முதலாவது சொன்ன வார்த்தை, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன? உன் வேண்டுதல் என்ன? உன் வேண்டுதலை நீ என்கிட்ட தெரியப்படுத்து. உடனே எஸ்தர் ராஜாத்தி அவளுடைய வேண்டுதலை சொல்ல ஆரம்பித்தால் ராஜா அதை நிறைவேற்றினானா. ஒரு சாதாரண மனுஷனா இருக்கிற ஒரு ராஜாவே ஒரு ஸ்திரீயினுடைய வேண்டுதலை நிறைவேற்றினார் என்று சொன்னால், பரம தகப்பனாய் இருக்கிற ராஜாதி ராஜாவாய் இருக்கிற நம்முடைய மேசியாவாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினிடத்தில் என்னுடைய வேண்டுதல் எவையாய் இருந்தாலும் அவைகளை சொல்ல சொல்ல, இது என் ஜெபத்துல நான் சொல்லணும், என் ஜெபத்துல நான் அறிக்கை செய்யணும். என்னுடைய வேண்டுதலை சொல்ல சொல்ல என்னுடைய வேண்டுதலுக்காய் அவர் வேண்டுதல் செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கிறார். நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்க வேண்டுதல் என்ன? எஸ்தர் ராஜா ராஜாத்தின் இடத்துல ராஜா கேட்டது போல இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய வேண்டுதல் என்ன?
உங்க வேண்டுதலை ஜெபத்தோட அவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. அவர் உங்களுக்காய் வேண்டுதல் செய்ய போகிறார். Praise God. Hallelujah. அவர் பெருமூச்சோடு, சாதாரண நம்மள மாதிரி ஏனோ தானோன்னு இல்லைங்க, நம்மள மாதிரி ஏதோ ஜெபிக்கணுமே அப்படிங்கிற கடமைக்காக அல்ல, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு. ஓ பிரைஸ் காட். ரத்த வேர்வை நிலத்தில் சிந்த, பிரைஸ் காட், அவருடைய வேர்வை தரையிலே விழுந்த அப்படிப்பட்ட வியாகுலத்தோடு, அப்படிப்பட்ட பெருமூச்சோடு எனக்காய், என் பிள்ளைகளுக்காய், என் எதிர்காலத்திற்காய், என் ஊழியத்திற்காய் ஜெபிப்பதற்கு அவர் இருக்கிறார். உன்னுடைய வேண்டுதல் என்ன? கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Praise God. ராஜா உன்னை பார்த்து கேட்கிறார், சகோதரனே சகோதரியே, உன் வேண்டுதல் என்ன? நீ சொல்லு. நீ ஒளிந்து போகாதபடி நான் உனக்காய் வேண்டுதல் செய்ய போகிறேன். அவருடைய வலது பாரிசத்தில் நின்று உனக்காய், உன் பிள்ளைகளுக்காய், உன் குடும்பத்திற்காய் வேண்டுதல் செய்ய போகிறேன். Praise God. என்னுடைய ஜெபத்தின் பிரதிபலனாய் சாத்தான் உன்னை தொட முடியாது. என்னுடைய ஜெபம் உன்னையும் உன் பிள்ளைகளையும் நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு வர போகும். என்னுடைய ஜெபம் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும், ஒரு பெரிய சுகத்தை கொண்டு வரும். இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் அவருடைய வேண்டுதல்களை அறிவிக்கிறார்களோ, ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தினால நடப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய மாற்றங்களை கர்த்தர் தாரும். இப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் வேண்டுதல் செய்ய ஒருவர் இருக்கிறார். அந்த ஜெபம் உங்க லைஃப்ல ஒரு பெரிய பிரேக் த்ரூவை ஏற்படுத்தும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.